ஒரு இரவிலே பயங்கரமான ஒரு இரவில் ஒரு மனிதன் அந்த இரவில் எவ்வளவு உங்களை நோக்கி வருமன்றார்கள் சொன்னார்கள் வீடுகளில் சிர்குகளை அழித்தார்கள் சிர்கு இல்லாமல் ஆக்கி விட்டார்கள் கேட்கிற பூமியாக மாற்றப்பட்டது ஆங்காங்க இருந்து சிலைகள் உடைக்கப்பட்டது எங்க பார்த்தாலும் அல்லாஹ் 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 வணங்கும் பிரதேசமாக அது மாறியது பெருமானன் சொன்னார்கள் யுக முடிவு நாள் வருகிற நேரம் ஒவ்வொரு அரபி வீடுகளிலும் ஒரு சிலை வணக்கப்படும் சிலை வழிபாடுகளில் அரபிகள் ஈடுபடுவார்கள் என்றார்கள் எந்த அரபிகள் இஸ்லாத்தை நோக்கி வந்தார்களோ எந்த காபா கிபிலா வாக்கப்பட்டதோ முழு முஸ்லிம்களுக்கும் இதுதான் கிபிலா என்று சொல்லப்பட்டதோ எல்லோரும் அதை நோக்கி தொழ வேண்டும் என்று சொல்லப்பட்டதோ அந்த பூமியிலே மிக பெரும் உருவாகும் என்றார்கள் ரசூலுல்லா ரசூல்லா சொன்னார்களே கட்டிடம் கட்டுவதில் நீங்கள் போட்டி போடுவீர்கள் அதுவரைக்கும் மறுமையினால் வராது என்று இன்றைக்கு பார்க்கிற நேரம் துனியா அவர்கள் கவர்ந்திருக்கிறார்கள் ஹராம் ஹலால் டுபாய்க்கு தெரியாது ஹராம் ஹலால் சவுதிக்கு தெரியாது என்று சொல்கிற அளவுக்கு இதற்கு முன்னாடி இருந்த மன்னர்கள் ஹரத்துடைய எல்லையிலே மியூசிக் கேட்கக்கூடாது என்று அங்கே போகிற நேரம் ஹரத்துடைய எல்லையிலே எந்த வகையிலேயும் அதை விட மாட்டார்கள் அல் மஹ்ரூஃப் என்று இருந்தார்கள் அவர்கள் அவர்கள் சுயமா வந்து நன்மை ஏவுவார்கள் தீமையை தடுப்பார்கள் இப்பொழுது மியூசிக்கா எல்லாமே அங்கே பரவி காணப்படுகிறது டுபாய்களில் எல்லா ஹராம்களையும் பார்க்கலாம் குட்டி எமெரிக்கா என்று சொல்லுகிற அளவுக்கு அரபிய தீபகற்பத்தில் உள்ள நாடுகள் மெல்ல மெல்ல பித்னாவை நோக்கி போகிற நேரம் பித்னாவுடைய வாயில் மிகவும் பலமாக திறக்கப்பட்டு மனிதர்கள் விலகி போகிற நேரம் பலர்களுக்கு தொழுகையே இல்லை ஆச்சரியப்படுவீர்கள் சில அரபு நாட்டு மக்களுக்கு தோழ தெரியாதல்லா அப்படி நல்லடியார்களே நீங்கள் கேட்டால் ஆச்சரியப்படுவீர்கள் அப்படியும் இருப்பார்களான் நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள் அவர்களை கொண்டிருக்கிற நேரம் இலங்கையைச் சேர்ந்த நாம் உலகத்தை பார்க்கிற நேரம் எங்களுக்கு ஒரு பெரும் பொறுப்பு இருக்குது நாங்கள் சம்பாதிச்சு கொடுத்தோம் சொத்துக்களை சேர்த்து கொடுத்தோம் எல்லாத்தையும் கொடுத்தோம் இந்த துணியா விட்டு நாம் பயணம் மேற்கொள்கிற நேரம் எங்க வீட்டுக்கு ஈமானையும் இஸ்லாத்தையும் விட்டு விட்டு போனோமா என்ற உணர்வு இருக்கிறது அல்லாவுடைய நல்லடியார்களே உங்க கை உங்க புள்ள பிடிக்கிற கடைசி நேரம் நீங்க அவரை லாஸ்ட பார்க்கிற நேரம் அவருக்கு என்ன சொல்ல போறீங்க என்ன சொல்லி இந்த ஒரு விட்டு போக போறீங்க ஒரு சகோதரர் அவருடைய ஜனாசா ஆச்சரியமான ஒரு செய்தி என்ன அவர் இந்த பூமியை விட்டு போகிற நேரம் இன்றைக்கு பல ஆண்டுகளுக்கு முன்னாடி அவருடைய ஜனாசாவுக்கு நாங்கள் கலந்து கொண்டோம் மறைமுகமாக நிறைய தர்மம் செய்தவர் அவருடைய ஜனாசாவுக்கு எக்கச்சக்கமான மக்கள் கலந்து கொண்டார்கள் அப்போதான் அவர் இவ்வளவு பெரும் தர்மம் செய்தார் என்று எல்லோருக்கும் தெரிகிற அளவுக்கு பெரும் பணக்காரராக நின்றவர் அமைதியான வாழ்க்கை கொண்டு போனவர் அல்லாஹர்புல் ஐசத் அவருடைய கடைசி நேரத்தில் ஒரு வாய்ப்பு அதாவது இஷாவுடைய நேரம் பள்ளிக்கு போகிறார் தன்னுடைய பிள்ளைகள் எல்லாம் திருமணம் முடித்து பெரியவர்கள் அவர்களையும் அன்றைக்கு அழைத்து போகிறார் வாப்பாவுக்கு அந்த பிள்ளைகள் கட்டுப்பாடோடு இருந்தார்கள் அதாவது அந்த வாப்பா அவ்வளோ வயசு என்றாலும் திருமணம் முடித்த பிள்ளைகளெல்லாம் அன்றைக்கு அவருக்கு ஒரு உணர்வு இந்த இஷாவுக்கு அவருடைய கடைசி இஷா அது அவருக்கு தெரியாது நடந்துத்தான் போனால் தன்னுடைய பிள்ளைகளையெல்லாம் கூட்டிட்டு போய் அவர் தொழுது விட்டு சுண்ணத்தையும் தொழுகிற நேரம் பிள்ளைகளும் அவர் பக்கத்தில் சுண்ணத்தை தொழுதார்கள் அன்றைக்கு தகஜத்து நேரம் அவருடைய நெஞ்சு வழி ஆரம்பிக்கிறது அவர் யாருக்கும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டார்னு அவருடைய பிள்ளைகளும் சொல்லுவார் மனைவியை கூட அலட்ட மாட்டார் அவர் போய் குளித்திருக்கிறார் திரும்ப வேர்த்து போடுகிறது திரும்ப குளித்திருக்கிறார் பெரும் கோடீஸ்வரர் அவர் அந்த நேரத்தில் என்னை அவசரமாக பக்கத்து ஆஸ்பத்திரி கொண்டு போங்க இருக்கிறார் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் பெரும் கோடிக்கணக்கான நூறு கணக்கான கோடிக்கு சொந்தக்காரர் ஆஸ்பத்திரியை கொண்டு போய் அவரை வைக்கிறார்கள் ஃபஜருக்கு அசான் சொல்லப்படுகிற நேரம் அவருடைய மூச்சு பிரிகிற நேரம் பிள்ளையுடைய கையை பிடித்திருக்கிறார் அவர் விட்டு கொடுத்தது சொல்லி கொடுத்தது தீ அவர் மரணிப்பதற்கு சரியாக ஒரு மூன்று நாளைக்கு முன்னாடி எனக்கு கோல் அடித்தார் அல்லாவுடைய நல்லடியாக அதுதான் என் வாழ்க்கையுடைய அவருடைய வாழ்க்கையை திரும்பி பார்ப்பதற்கான ஒரு சந்தர்ப்பமாக இருந்தது கோலடித்து பேசினார் அவருடைய ஊரை விட்டு ஒரு ஐம்பது கிலோமீட்டருக்கு அங்கால் உள்ள ஊருக்கு குத்துபாவுக்கு வருகிறேன் அவர் கேட்டார் சரியாக மூணு நாள் நினைக்கிறேன் எனக்கு கோலடித்து கேட்டார் நீங்கள் இங்கே வருகிறீர்களா என் குத்துபாவுக்கு அவர் கோலடித்து சொன்னார் எங்க ஊரில் பிள்ளைகள் ஓயல் எழுத போறார்கள் காலையில் ஸ்கூலுக்கு வந்து ஒரு நிகழ்ச்சி செய்து விட்டு நாங்கள் கொண்டு போய் விடுறோம் ஏழு மாண்டு கேட்டார் அவருடைய ஜனாதா தினம் அவர் சொன்னது வெள்ளிக்கிழமை அவர் மரணித்தது புதன்கிழமை அல்லாஹுடைய நல்லே சொல்லி ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி அவர் மௌத்தாகி விட்டார் நான் அந்த ஸ்கூலுக்கு போய் நிகழ்ச்சி நடத்தினேன் அவர் இல்லை நான் அந்த பிள்ளைகளுக்கு சொல்லி காட்டினேன் இவருடைய உணர்வை நீங்கள் பாருங்கள் மரணிப்பதுக்கு முன்னாடி அவருடைய வயது என்ன உங்களை பத்தி அவருக்கு உங்கள் வயசில் பிள்ளைகள் இல்லை எங்க ஸ்கூலில் ஓயில் பிள்ளைகள் நல்லா பாஸ் ஆகணும் என்பதை நான் எங்கேயோ குத்துபாவுக்கு வருகிற நேரம் என்னை வரலாமா என்று கேட்டார் என்றால் ரெண்டு நாளில் மூத்தாக போகிறார் அவருடைய சிந்தனையில் என்ன இருந்தது தெரியுமா ஊரில் மக்கள் தொழனும் ஊரில் பள்ளிவாசல் ஹயாத்தாக்கப்படணும் ஊரில் பிள்ளைகள் படிக்கணும் தன்னுடைய பிள்ளைகள் பெரியவராக பள்ளிவாசலுக்கு கொண்டு போய் நிப்பாட்டி அவர்களுக்கு தொழுகை கொடுத்துவிட்டு விட்டு சுண்ணத்து தொழுகையும் அழகான முறையில் காட்டிவிட்டு தகத்தத்துடைய நேரம் மலக்குள் மௌத்தவருக்கு நெருங்குற நேரம் அவர் அப்படி ஆஸ்பத்திரிக்கு போற நேரம் அவர் கடைசி மூமெண்ட் ஹார்ட் அட்டாக் கடுமையாக வருகிற நேரம் பிள்ளைகளுக்கு அழகான முறையில் சொல்லி கையை பிடித்து விட்டு சொன்னார் தீனை ஒழுங்காக நடைமுறைப்படுத்துங்கள் சண்டை பிடிக்காமல் சொத்துக்களை இஸ்லாமிய அடிப்படையில் பிரித்துக்கொள்ளுங்கள் கொள்ளுங்கள் தாண்டைக்கு ஈவினிங் அவரை அடக்கி விட்டு அவருடைய பிள்ளைகள் அழுத வண்ணம் உட்கார்ந்தார்கள் என்னை குருவான் சொல்கிற விதத்தை சொல்லுங்கள் சொத்துக்களை பிரிப்பதற்கு என்ன என்று கேட்டார்கள் நல்லடியார்கள் நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன் தெரியுமா நாங்களும் நீங்களும் இந்த பூமியில நிரந்தரமாக வாழ வரவில்லை போக வேண்டும் என்றால் நிறைந்திருக்கிறது பிள்ளைகளை கப்ப பார்க்கிற நேரம் தீனை கொடுத்திருந்தால் நீதான் சந்தோஷமாக மௌத்தாகலாம் நல்ல முறையில் மௌத்தாகலாம் நம்முடைய வாழ்க்கையில் எல்லா வேலைகளும் செய்கிற தகப்பன்மார்களே பெரியவர்களே பள்ளிக்கு உங்களுடைய குடும்பம் சைதம் எத்தனை நாள் கூட்டி வந்திருக்கிறீர்கள் என்று கேட்கிறேன் அவர்கள் எவ்வளவு நல்ல செய்திகளை கேட்டிருக்கிறார்கள் இந்த பித்னாவுடைய விஷயத்தில் நீங்கள் பயம் இல்லாமல் நிற்கிறீர்களா உலகம் அழிவை நோக்கி போகிறது எல்லா இடங்களிலும் யுத்தம் நடக்கிறது பத்து எரியும் என்றார்கள் சொல்லுங்களா நீங்களும் எகுதிகளும் சண்டை பிடிக்க மறுமை நாள் வராது என்றார்களே அந்த நிகழ்வுகள் எல்லாம் நடக்கிறதோ என்று சொல்லுகிற அளவுக்கு ஜசீரத்து யுத்தங்கள் ஆரம்பிக்கப்பட்டு வருமானம் சொன்ன இடங்களெல்லாம் பத்து எறிகிற மாதிரி ஒரு சூழல் உருவாக்கப்பட்டிருக்கிற நேரத்தில் வருகிற நேரம் நாமும் நம்முடைய குடும்பம் சகிதமும் ஜென்னாவுக்கு போவதற்கு என்ன கு நாரா உங்களையும் உங்களுடைய குடும்பத்தாரையும் நரக நெருப்பிணிந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்றால் மறுமையில இழுப்பின கேட்க மாட்டான் என்ன வாகனம் வச்சுங்க அது எத்தனை ஆண்டு ரெஜிஸ்டர் நைன்டி டூ பெட்ரோல் அடிச்சிங்களா நைன்டி ஃபைவ் பெட்ரோல் அடிச்சிங்களா அல்ல கேட்பான் என்ன கேட்பான் தெரியுமா குல்லு கும்ராய் நீங்கள் ஒவ்வொருவரும் வேட்பாளர்கள் உங்க புள்ளிக்கு தொழுகை சொல்லி கொடுத்தீங்களா அவங்கள பயானுக்கு கொண்டு போனீங்களா அவங்க தப்பு தவறுகளை காட்டி கொடுத்தீங்களா பிள்ளைகளை திருத்தினீங்களா இன்றைய நாள் சும்மா போச்சு நேத்தும் சும்மா போச்சு என்ன பிசினஸ்ல வந்து நைட்டுக்கு வந்து தூங்க போக டயர்ட் புள்ளைகளை உட்கார வச்சு பேசல ஓதினீங்களா ராஜா இன்னைக்கு இந்த ஆயத்துல விளக்கம் தெரியுமா வீட்டுல நீங்க தாயா நின்று உட்காந்து இந்த குருவான பாத்தீங்களா நீங்க புரிஞ்ச சத்தியத்தை பகிர்ந்து கொண்டீர்கள் நல்லடியார்களே சைத்தான்கள் ஆங்காங்கே நின்று உங்களுடைய புள்ளைகளை பறிக்க பார்க்கிறார்கள் என்றால் இந்த சூழலில் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற உணர்வை தருவதற்கு தான் இந்த தலைப்பட நினைக்கிறேன் அல்லாஹ் ரபுல் ஐசத் எனக்கும் உங்களுக்கு மறு செய்வானாக